Hi friends, welcome to Gobi Agro channel. இன்றைக்கி கோபி அக்ரோலேருந்து எந்த மாதிரியான விவசாய கருவி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா ஸ்ப்ரிங் கலப்பை with multiple seed driller machine. இந்த கலப்பையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம கோபி அக்ரோ சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரக்கூடிய சீசனில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதிகமாக பயிரிடக்கூடிய பயிர் வகை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சோளம் தான் நான் சொல்லுவேன். அதிக அளவில் மகசூல் தரக்கூடிய இது மாதிரியான பயிர் வகைகளை விதைக்கிறதுக்காகவே நம்ம கோபி அக்ரோவில் multiple seed driller machine with spring கலப்பை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்ப்ரிங் கலப்பையும் சோளம் விதைக்கக்கூடிய பெட்டியும் நாங்கள் ரெடி பண்ணணும். அதுக்காக நாங்கள் ஆரம்பித்த முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பைக்கு தேவையான ஸ்டூல்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதை ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த கலப்பையில் பயன்படுத்தின மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்ட். ஸோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இதனால் இருக்க போகிறதில்ல. ஹை குவாலிட்டி அப்படிங்கிறதால அதிக வருஷம் இந்த கலப்பையை பயன்படுத்திக்கலாம் நீங்கள். இந்த ஸ்ப்ரிங் கலப்பை பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்லேயும் சரி, உங்களுக்கு வெயிட் கம்மியாக வேணும் அப்படின்னாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோபி அக்ரோவில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் ஸ்ப்ரிங் கலப்பையோட அடிப்பாகம் பார்த்துருக்கோம். அடியில் வரக்கூடிய ஸ்டூல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ கலப்பை எல்லாமே நிமித்திட்டு அதில் வரக்கூடிய டாப் லைன் பார்ட் ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த கலப்பையில் பார்த்தீங்கன்னா பதினோரு ஆம் ஃபிட் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கலப்பையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் உழவு ஓட்டும் போது விதையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழம் நம்ம மண்ணில் விதைப்போமோ அதுக்கேற்ற மாதிரியான உழவு முறையை இந்த கலப்பையை பயன்படுத்தும் போது இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் கலப்பைக்கு எல்லாத்துக்குமே பெயிண்டிங் ஒர்க் முடிச்சாச்சு. இந்த மாதிரியான ஸ்ப்ரிங் கலப்பை மட்டும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம கோபி அக்ரோட கடை நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கலாம். இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனி டிராக்டர்ஸ்க்குமே சூட்டபுளாக இருக்க மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாங்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை குறைவாகவும் இருக்கணும், அதே சமயம் பொருள் தரமாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான கடை தான் நம்ம கோபி அக்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் கலப்பையோட ஆமில் மகேந்திரான்னு போட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த கலப்பைக்கு யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் ஒவ்வொன்றும் குவாலிட்டியானது அப்படிங்கிறத இந்த கலப்பையோட ஒரு பார்ட்டில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சோளம் விதைக்கிற பெட்டி. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல்லே ரெடி பண்ணியிருக்காங்க. நூறு பர்சன்டேஜ் தரமான முறையிலையும் இந்த பாக்ஸை வடிவமைச்சிருக்காங்க. இந்த பாக்ஸில் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா டாடா பிராண்டோட ஸ்டீல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த புது மாடல் சோளப்பெட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய பாக்ஸ் இப்போ நம்ம கோபி அக்ரோவில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கலாம். இந்த சோளப்பெட்டி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பைக்கு மட்டும் இல்லாமல் ஆம் கலப்பைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கலப்பை மட்டும் இருக்குது, பாக்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்.
நீங்கள் வயலில் சோளம் விதைக்கும் போது பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ஒரு சோளம் மட்டும் விழுகிற மாதிரியான செட்டிங்ஸை ஸ்பெசிஃபிக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விதைக்கக்கூடிய சோளம் எத்தனை அடி அளவில் எவ்வளோ ஆழத்தில் விதைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரியான கீர் பாக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இதில் ஸ்பெசிஃபிக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சீடர் மிஷின் பார்த்தீங்கன்னா மினி டிராக்டருக்கும் நம்ம கோபி அக்ரோவில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு பெரிய டிராக்டருக்கு மட்டும் இல்லாமல் மினி டிராக்டருக்கும் இந்த கலப்பை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா full and full green colour painting work கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெடி பண்ணோம் இல்லையா ஸ்ப்ரிங் கலப்பை, அதோட ஃபிட் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த பாக்ஸ் மட்டும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பை வித்து சோளப்பெட்டி ரெடியாக இருக்குது. நம்ம கோபி அக்ரோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பைக்கு மட்டும் இல்லாமல் ஆம் கலப்பைக்கும் இந்த சோளப்பெட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டருக்கு மட்டும் இல்லாமல் மினி டிராக்டருக்கும் நம்ம கோபி அக்ரோவில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் எல்லா ஹெச்பி டிராக்டருக்குமே ஈக்குவலாக இருக்க மாதிரியான அளவில் இந்த கலப்பையை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சோளப்பெட்டி பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் மாடலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கீர் பாக்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அடியில் சோளம் மிதிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற செட்டிங்ஸை அதில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சோளம் விதைக்க மட்டும் பயன்படுத்திக்கலாம். சோளம், எள்ளு, கடலை, உளுந்து, மக்காச்சோளம் இது மாதிரியான தானியங்கள் எல்லாமே விதைக்கக்கூடிய மல்டிபிள் சீட் ட்ரில்லர் மிஷினும் நம்ம கோபி அக்ரோவில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் மினி டிராக்டருக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய ப்ராடக்ட் தரமானதாக இருக்கா அப்படின்னு முதல்ல செக் பண்ணி பாருங்கள். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு வீடியோவை பார்த்துட்டு ஒரு பொருள் நம்ம வாங்கிட்டோம், அது தரமானதாக இல்லை, அதிக நாள் உழைக்காமல் போயிடுச்சு அப்படின்னா வருத்தமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கவலையே வேண்டாம். நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் தரமானதாகவும் விலை குறைவாகவும் நம்ம கோபி அக்ரோவில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் ரொம்ப தூரத்தில் இருக்கும் போது அவங்க வந்து நம்ம கடையில் இருக்க ப்ராடக்டை பார்த்து வாங்க முடியாது. ஸோ அவங்களுக்காக இந்த ஒப்பீனியன். இன்னுமுமே சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிலருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம், வெறும் வாய் வார்த்தைக்காக மட்டும் இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடுவாங்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்ம கடையோட அட்ரஸை ஷேர் பண்ணுறேன். ஒரு டைம் நம்ம கடையில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட இந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டை ரெடி பண்ண ஓனர்கிட்ட முழு விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹலோ சார், வணக்கம். இந்த ப்ராடக்டை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் கோபி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லெவன் டைன் ஸ்ப்ரிங் கலப்பை மற்றும் சீ ட்ரில் மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்காசோளம் விதை போட்டுக்கலாம். இந்த வருஷம் எந்த மாடலில் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் மாடல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சீ ட்ரில் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி டைப்பில் வரும்.
இந்த கீர் இதுதான் கீர் பாக்ஸு. உங்களுக்கு இந்த கீர் பாக்ஸில் வந்து இந்த ஹோல்ஸில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு அடிக்கு வந்து கிளியராக விழுவும், உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். இந்த கீர் பாக்ஸ் மாடல் வந்து இது ஒரு அடிக்கு ஒன்று விழுவும். இந்த ஹோல்ஸில் வச்சு போட்டிங்கன்னா இந்த ராடை வந்து நீங்கள் தள்ளி இந்த ஹோல்ஸில் வச்சுக்கணும். இந்த ஹோல்ஸில் வந்து வச்சு டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு முக்கால் அடிக்கு ஒன்று விழுவும். இந்த ஹோல்ஸில் வச்சிங்கன்னா அரை அடிக்கு ஒன்று விழுவும். இதில் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் செயினோ இல்லை கீரோ எதையும் கழட்டி மாட்டிகிட்டு இருக்க தேவையில்ல. இந்த கீர் பாக்ஸ்லேயே எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த கீர் பாக்ஸோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக அந்த அக்யூரேட்டாக வந்து ஒரு அடினா ஒரு அடியில் விழுவும். மற்றும் முக்கால் அடிக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சிங்கன்னா முக்கால் அடியில் விழுவும். இந்த வீலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் பிடிச்சாலோ அதோட அவுட்ரு பெருசானாலும் உங்களுக்கு வந்து இந்த கீர் பாக்ஸ் ஒரே ஈவனாக இழுத்து விடும். அதோட ஒரு அடினா ஒரு அடியில் அக்யூரேட்டாக கிளியராக இருக்கும் உங்களுக்கு. இது அந்த கீர் பாக்ஸ் அது மெயினான வேலை. அது நீங்கள் பழைய மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் அந்த வீலில் வந்து மண்ணு பிடிச்சிக்கிச்சுன்னா உங்களுக்கு வந்து அவுட்ரு பெருசாகும். அப்படிங்கும்போது சோளம் வந்து தூர தூரம் விழுவும். இதில் அது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வராது. உங்களுக்கு கிளியராக கரெக்டாக ஒரு அடினா ஒரு அடியில் இருக்கும். நீங்கள் முக்கால் அடியில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சா முக்கால் அடியில் இருக்கும். இந்த செட்டிங் எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் வந்து எதுக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் விதை போட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு விதை விழுவ வேணாம், அந்த இடத்துல உழவு மட்டும் ஓட்டினா போதும் அப்படின்னு நினைக்கும் போது இதோட கிளட்சி தான் இது. இதை நீங்கள் இந்த லிவரை வந்து இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நியூட்ரல் ஆகிடும். இதை உங்களுக்கு எப்படி ஃபிட் பண்ணி எங்கே ஃபிட் பண்ணணும், எப்படி இழுத்து காமிக்கிறதா உங்களை வண்டியில் செட் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஸ்டேரிங் சைடில் வந்து டாப்போட சைடு ஆங்கிளில் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் திரும்பி பார்த்து இழுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக இந்த லிவரை இழுத்துனீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரல் ஆகிடும். அதான் எடுங்க. இந்த ஸ்ப்ரிங் கலப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடலில் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ் மாடலு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகேந்திர கலப்பு ஹெவி மாடலு. நீங்கள் வச்சுருக்க ரகத்தில் ரொம்ப சிறுவிட்டாக இருக்குது, எங்களுக்கு ரெண்டு ரெண்டு சோளம் போதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் சைடில் நிறையா ஹோல்ஸ் போட்டிருப்போம். அதில் வந்து இதை லூஸ் பண்ணி இந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி நீங்கள் வச்சுக்கிற ஹோல்ஸில் சேர்கிற மாதிரி போல்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வந்து செங்குத்தாக போய்டும். அப்போ ரெண்டு ரெண்டு விதை வரும்போது ஒன்று மட்டும் தான் மிஸ் ஆகும், ஒன்று வந்து கரெக்டாக போயிடும். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்று ஒன்று கரெக்டாக போயிட்டுருக்கும். எங்களுக்கு பெரிய விதையாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் மாற்ற தேவையில்ல, இதுலேயே அப்படியே ஓட்டலாம், இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
நிறைய கஸ்டமர் என்ன கேட்குறீங்கன்னா, நாங்கள் வச்சுருக்க கலப்பையெல்லாம் ஈரமாக இருந்துச்சுன்னா உழவு ஓட்டும் போது எங்களுக்கு ஓஸ் வந்து அந்த புனல் பைப்பு அடைச்சதுனால ஓஸ் வந்து ரொம்ப மேலே வந்தால் தான் தெரியுது, அதை அடைக்காமல் எதுவும் பண்ண முடியுமா பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து பெஸ்ட்டாக அதுதான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எவ்வளோ ஈரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ ஆழமாக, நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமை வந்து மேலே தான் ஓட்டணும் அப்போ தான் அடைக்காது அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஃபுல்லாக ஆம் முழுகிற அளவுக்கு கூட நீங்கள் டெத்து இறக்கி ஓட்டலாம். உங்களுக்கு எவ்வளோ இறக்கி ஓட்டினாலும் நாங்கள் வச்சு கொடுக்குற பீஸ்னாலும் உங்களுக்கு அடைக்காது. அதுக்கு ஃபுல்லாக நாங்கள் கேரண்டி தரோம். நீங்கள் வேணால் நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு கூட சொல்லுங்கள், ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு கூட சொல்லுங்கள். இந்த புனல் பைப்பு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீஸ் வச்சு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் டெத்து இது வரைக்கும் ஃபுல்லாக இறக்கி ஓட்டினீங்கனாலும் உங்களுக்கு வந்து பின்னாடி மண் அடைக்காது. அதுக்கு கேரண்டி நாங்கள் தரோம். நீங்கள் உழவுல ஓட்டும் போது உங்களுக்கு மண் குத்துனோடனே இதில் தேங்கி உங்களுக்கு தெரிச்சிருமே தவிர இங்கே போய் அடைக்க வாய்ப்பு இல்லை. இதுதான் நாங்கள் வந்து ரெண்டு மூணு வருஷமாக பண்ணி விட்டுருக்கோம். இன்ன வரைக்கும் யாரும் இது கம்ப்ளைண்ட் சொன்னதில்லை. நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட இது மாதிரி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அந்த பீஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக மண் அடைக்கவே அடைக்காது. சி டைப் பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோளம் வந்து சுத்தமாக ட்ரை ஆகிடும். நீங்கள் பழைய மாடலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்கெட் சோளம் நீங்கள் கொட்டி அதிலே இருக்கணும், இருந்தால் மட்டும் தான் எடுக்கும். அதில் நீங்கள் வைப்ரேஷன் ஆகும்போது உங்களுக்கு வந்து வீந்துடும். உங்களுக்கு கீழே வந்து ஒரு பத் ஏழு கிலோ சோளமாக இருந்தால் தான் உங்களுக்கு மீதி விதை சோளம் எடுக்கும். இதில் வந்து அப்படி இல்லை, உங்களுக்கு நாலு சோளம்னாலும் எடுத்துடும். சுத்தமாக வந்து உங்களுக்கு ட்ரை ஆகிடும். உங்களுக்கு உதறும் போது எந்த ஒரு சோளமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். முக்கியமாக இது சோளம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜே கிடையாது. இதில் சோளம் வந்து வேஸ்டேஜே ஆகாது. இதோட முளைக்க முளைப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு கிளியராக அக்யூரேட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நிறைய பேர் நீங்கள் இன்னும் ஏன் பழைய மாடலே கேட்டுட்ருக்கீங்க, சி டைப் எடுங்க. சி டைப் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிக துல்லியமான அளவில் உங்களுக்கு சோளம் வந்து முளைச்சிருக்கும். அதே மாதிரி சோளமும் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகாது. இந்த மாடல் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரிங் கப்பில் மட்டும் தான் செட் பண்ணி தருவீங்களான்னா கண்டிப்பாக இல்லை. இது வந்து நாங்கள் பதினோரு ஆம் கலப்பை கட்டமோல் டைப்புங்கிறது உங்களுக்கு அந்த டைப் மாடல்லையும் ஃபிட் பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து சோளம் மட்டும் தான் போட முடியுமா அப்படிங்கிறதும் கிடையாது. இதில் வந்து நாங்கள் இன்னொரு பாக்ஸ் வந்து கடல சோளம், உளுந்து, மக்கட்டை சோளம், சூரியகாந்தி எல்லாமே படுற மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க முன்கூட்டியே ஆர்டர் போடணும். நீங்கள் ஆர்டர் பண்ணால் தான், ஆர்டர் பண்ணுறதுலேருந்து டென் டேஸ் ஆகும். எங்களுக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருந்தால் உடனே கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா டென் டேஸில் எடுத்துக்கலாம். அப்புறம் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சிக்கிற விஷயம் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது, உங்கள் கம்பெனியில் மட்டும் தான் ரேட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. நம்மளுடைய மெட்டல் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அவங்களோட குவாலிட்டியை செக் பண்ணுங்கள், தரத்தையும் ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். எப்படி பண்ணியிருக்காங்க அந்த வேலையை உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருக்கான்னு முதல்ல பாருங்கள். ஏன்னா ஃப்ரீயாக தானே இருக்கான்னு பார்ப்பீங்க. நம்மளோட மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கோ இல்லை பைப்பரோ அது மாதிரி கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளது எல்லாமே அலுமினியம் மெட்டீரியலாக தேவைப்படுது. புஷ் டைப்பும் கிடையாது, எல்லாமே பேரிங்கு. இந்த சீட்டு முத கொண்டுமே எல்லாம் டாட்டா சீட்டு தான். உங்களுக்கு கம்பெனி நேமோடு வந்து இப்போ நாங்கள் காமிப்போம்.
பார்த்திங்கன்னா நம்மளோட மெட்டீரியலோட குவாலிட்டியும் அதோட எந்த அளவுக்கு தரமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு வேலை தெளிவாக இருக்குங்கிறத தான் காமிக்க வந்திருக்கோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே இந்த மெட்டீரியல் எல்லாமே மெட்டீரியல் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இது எல்லாமே அலுமினியத்தினால் ரெடி பண்ணது. உங்களுக்கு வந்து துரு பிடிக்கிறது, உடையிறது, அது மாதிரி பிரச்சனைலாம் வராது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டூ பேரிங் ஓடுது, உங்களுக்கு டபுள் பேரிங் ஓடும். அதனால் வந்து உங்களுக்கு சேக்கு அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுக்கு ஸ்டக் ஆகிறது அது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் நீங்கள் பிளாஸ்டிக் டைப்போ இல்லை ஃபைபரு அது டைப்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட்லாம் வரும். இதில் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வராது. இது ஃபுல்லாகவே அலுமினியம் மெட்டீரியல்னால இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு இருக்கும். எதை உங்களுக்கு சுத்த போது ஸ்டக் ஆகிற பிரச்சனையோ அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஃப்ரீயாக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு ஷேக்குமே வராது. அதே மாதிரி நம்ம இந்த ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் ஷீட்டோ அது மாதிரி துருப்பிடிக்கிற மாதிரி இருக்காது. இது எல்லாமே டாட்டா ஷீட்டு தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இப்போ யூஸ் பண்ணுற ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா டாட்டா ஷீட்டு தான், ஆயில் ஷீட்டு கிடையாது. உங்களுக்கு வந்து ஆயில் ஷீட் போட்டிங்கன்னா உங்களுக்கு துரு பிடிக்க சீக்கிரம், உங்களுக்கு வந்து அதை வளைஞ்சு கொடுக்கும். இது வந்து அது மாதிரி இருக்காது, உங்களுக்கு ஹார்டாக இருக்குது. இது வந்து மாதிரி ஈனைட் மெட்டீரியல் கலந்தது உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நேமோடு இருக்கும் பாருங்க. உங்களுக்கு டாட்டா ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா இதிலே பேரோடு இருக்கும். நம்ம இதை யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் டாட்டா மெட்டீரியலாக தான் இருக்கும். அதே மாதிரி ஈனெட்டு, மெயின் மெயின் ஆங்கிள், இது மாதிரி மெயின் சேனல், இது மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்போம் கலப்பைக்கு எல்லாமே. பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங் கலப்பைக்கு யூஸ் பண்ணுற ஆமோட வந்து இப்போ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது எம்எம் வரும். இதோட நேம் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா டை மகேந்திரா தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம நேம் இல்லாதது வந்து மற்ற கம்பெனி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஆமு மகேந்திரா தான். அதே மாதிரி ஸ்ப்ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா சாதா ஸ்ப்ரிங்கு அது மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸ்ப்ரிங்குமே வந்து டாடா ஸ்ப்ரிங்கு தான் யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேம் இருக்கும். இது மாதிரி டாட்டா மேக்ஸிமம் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டாக டாட்டா பொருள் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு வந்து ரேட்டு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது நல்லா செக் பண்ணி குவாலிட்டியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்குங்க. அதே மாதிரி இந்த கீர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈனைட்டு, போரான் ஸ்டீல் அது மாதிரி மெட்டீரியலால் ரெடி பண்ணது. இது வந்து அலுமினியம்லாம் கிடையாது. அலுமினியம் கீர் பாக்ஸும் இருக்குது, அது மாதிரி கீர் பாக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஈனைட்டு மற்றும் போரான் ஸ்டீலுங்கிறது, அதனால் ரெடி பண்ணது. உங்களுக்கு அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கீர் தேய்மானம் வந்து அது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வராது.
அதேமாதிரி இந்த கீர் பாக்ஸில் இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து லாக் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு அடிக்கு ஒன்று விழுவும், இது முக்கால் அடிக்கு ஒன்று விழுவும். நீங்கள் கடல பாக்ஸ் ரெடி பண்ணிங்கன்னா அது வந்து கடலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அரை அடிக்கு ஒன்று விழுவும், இது வந்து மூணு இன்ச்சுக்கு ஒன்று விழுவும். இது நாலுமே அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் வந்து செயினில் கழட்டிக்கிட்டு செயின் லாக் மாற்றிக்கிட்டு அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த கீர் பா ராடை மட்டும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் வந்து வச்சு வச்சு நீங்கள் லாக் பண்ணி போட்டுக்கிட்டால் போதும். அதுவே ஸ்பீடு கூட்டிக்கும் குறைச்சிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளட்ச் கேபிளை டிராக்டரில் எந்த இடத்துல வச்சு எப்படி ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல விதை விழுவக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த கிளட்ச் ராடை இழுத்து பிடிக்கும் போது விதை விழுவாது, வெறும் உழுது மட்டும்தான் உழுதுட்டு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா சோளம் விதைக்கும் போது சோளப்பெட்டியில் சோளத்தை கொட்டினதுக்கப்புறம் அந்த சீடியில் ஒவ்வொரு சோளமாக எந்த அளவுக்கு எப்படி எடுத்துக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Seed Driller மிஷினோட ஃபீல்டு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த gear box model seed driller machine உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம கோபி அக்ரோ கடையோட Address எங்கே இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. Gobi Agro, Perambalur main road, Kirushnapuram, Veppanthattai வட்டம், பெரம்பலூர் மாவட்டம். Pin code நம்பர் அறுநூற்றி இருபத்தி ஒன்று நூற்றி பதினாறு. Mobile number or WhatsApp number தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு இருபது. Okay friends, and then bye from Gobi Agro. Tata, bye bye.